2026 எப்படி இருக்கும் அப்படின்னா, 2025லேயே ஒரு பாதியிலேருந்தே, அதாவது ஒரு ஆகஸ்ட்லேருந்தே நிறைய பேத்துக்கு வந்து லைஃப்பில் ஃபோக்கஸ் ஒரு கிளாரிட்டி நோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கும். இன்னுமே ஒரு சிலரால் டெசிஷன் எடுக்க முடியாத சூழ்நிலைகளில் இருக்கும். இப்போ நிறையா அந்த அதிசாரம் ஆகிறதும் சரி, வக்ரம் ஆகிறதும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இப்படி நடக்கும் பொழுது முடிவுகள் எடுக்க திணறுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு யாராக இருந்தாலுமே சரி, பிப்ரவரி 2026 வர வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் தள்ளி போட்டு கிளாரிஃபை பண்ணிட்டே இருக்கணும். இன்னும் என்னென்ன விஷயங்கள் நான் சரி பண்ணணும், அவசரப்படக்கூடாது. யார் என்ன அவசரப்பட்டாலுமே உங்களுடைய, அதாவது புதன் சில வேலைகள் இங்கே பார்க்குது, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் சில தவறுகள் நடக்கும்படி செய்யக்கூடியதாக இருக்குது. அதோட இந்த கணவன் மனைவி பிரிவு, நிறைய அந்த டிவோர்ஸ் நோக்கி போகக்கூடிய விஷயங்கள், முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டு, ஏன்னா ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் சுக்கிரன் கொஞ்சம் நல்லபடியாக வருது அப்படிங்கிறதுனால பெண்கள் உங்கள் கணவன் மீது கோபமாக இருக்கீங்க அப்படின்னா அது சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் வருது. ஃபேமிலி இஷ்யூஸ் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய வண்ணமாக இருக்குது. பொது பலன் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அவசரப்படாமல் இருந்துக்கிறது நல்லதுன்னே சொல்லுவேன். ஆஃப்டர் ஆகஸ்ட் இல்லை அக்டோபர் 2026க்கு அப்புறம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். நிறைய பேர் வெளிநாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அந்த வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் கவனமாக பரிசீலிச்சு, ஏன் அப்படின்னா ராகு என்ன பண்ணும்னா ரொம்ப வேவரிங்காக யோசிக்க வைக்கும். மீடியாவை பார்ப்போம், மீடியாவை பார்த்து வேவரிங்காக யோசிக்க வைக்கும் பொழுது முடிவுகள் தவறாகலாம், அவசரப்பட வைக்கும் ராகு. ஏன்னா இந்த 2026 உடைய டார்கெட்டே யாருன்னு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் தான். உங்களுடைய மூளை தான். உங்களுடைய மூளையை எவ்வளோ மழுங்கெடுக்க முடியுமோ அவ்வளோ விஷயங்களும் நடக்க போகுது. அப்படிங்கிறப்போ மிக மிக தெளிவாக இருந்து சுபிக்ஷம் பெறக்கூடிய ஆண்டாகவே இது இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு 2026 தவறான சேர்க்கைகளுக்குள்ள போகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா கரெக்டான தவறானவர்களை போய் நம்பி ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு. அது ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு போர்வைக்குள்ளே வரவங்களாக தான் இருப்பாங்க. வீட்டில் இருக்கவங்களுடைய அட்வைசஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கேட்டுக்கிறது நல்லது. துலாமுக்கு ஜென்ரலாகவே அட்வைசஸ் பிடிக்காது. அவங்கள அப்ரிஷியேஷன் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் துலாமுக்கு பிடிக்கும். துலாமுக்கு வந்து ஃபெயிலியர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறப்போ தாங்கிக்க முடியாது. அந்த சேலஞ்சஸ் அப்படிங்கிறது துலாம் ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா இந்த 2026 நீங்கள் நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல், அந்த நெக்ஸ்ட் லெவலுங்கிறது என்ன அப்படின்னா ஒரு க்ரோத்தை நோக்கி போகக்கூடியது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு டைம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க, ஒருவேளை உங்களுடைய கணவனோ இல்லை உங்களுடைய மனைவியோ இல்லை உங்களுடைய அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் வைஸ் க்ரோத் அப்படிங்கிறது வரப்போ இதில் வீண் விரய செலவு பண்ண வைக்கிறதுக்காகவே உங்களோட வரக்கூடிய சேர்க்கைகள் அதை செய்ய முயற்சி பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்போ நீங்கள் வீட்டாரோட சரியான ஒரு முறையில் நியாய தர்மத்தோட இருக்க முடியாத ஒரு சூழலுக்குள்ள உங்களுடைய மனநிலைமை அப்படிங்கிறது தள்ளப்படும். துலாம் அப்படிங்கிறவங்க இப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா லிசனிங் மட்டுமே பண்ணிட்டு இருக்கணும். எக்ஸிக்யூஷன் அப்படிங்கிறது லேட்டர் ஆன் ஸ்டேஜில் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா துலாம் உங்களுடைய சின்னம் என்ன அப்படின்னா தராசு, உயிரற்ற பொருள். அப்போது நீங்கள் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணுறவங்களா இருக்கணும். உங்களை யாராவது தூக்கி நிலைநிறுத்துறவங்களா இருக்கணும். நீங்கள் யார் பக்கம் செவிசாய்க்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தினராகட்டும், உங்களுக்கு ரொம்ப வெல்விஷர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே உங்களுக்கு நல்லது சொல்ல முயற்சி பண்ணும் பொழுது எங்கேயோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி தெரியும் பொழுது அது அட்வைஸ் இல்லை, என்னுடைய நல்லதுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா உங்களை புகழ்ச்சி பண்ணிட்டு உங்கள் ஏஜ் கேட்டகரியிலேயே உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருந்து கெடுக்க பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னொரு விஷயம் என்னன்னா உங்களுடைய பிரெயினை ஈட் பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது இந்த கெஜெட் பண்ணும்போது விடிய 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 அதையே பார்த்து பார்த்து பாதி இல்யூஷன், அந்த இன்ட்யூஷன் இல்யூஷனாக மாறுறது, ஒரு கன்ஃபியூஷனாக மாறுறது, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வரும். அதனால பேலன்சிங், நிதானம், பொறுமை அப்படிங்கிறது துலாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்சர்வ் பண்ணணும், சுற்றி என்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிறது துலாம் அப்சர்வ் பண்ணுனீங்க அப்படின்னாலே இந்த 2026 உங்களுக்கு நல்லபடியாகவே அமையும். விருச்சிக ராசிக்காரங்க வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, ஆனால் உங்களுடைய ஒர்த் என்ன அப்படிங்கிறது அப்பப்போ உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு இருந்திருக்கும். இப்போ உங்களுடைய ஒர்த் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து என்னோட எஃபர்ட் மற்றவங்களுக்கே போயிட்டுருக்கு, என்னோட எஃபர்ட்டுக்கான கெயின் எனக்கு கிடைக்கலையே, எனக்கான ரெக்கக்னிஷன் வரலையே அப்படிங்கிற இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ரெக்கக்னிஷன் அப்படிங்கிறது வரும். ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களை மூலதனமாக அங்கே வைக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான். உங்களுக்கு ஆக்சுவலாக இந்த டைம் பீரியடே, இந்த 2025 உங்களை மோல்டு பண்ணிகிட்டே இருந்திருக்கு. அப்போ அந்த மோல்டுக்கான அந்த அவுட்புட் அப்படிங்கிறது 2026லேருந்து என்னென்ன, அதாவது இப்போ மீடியா துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா விருச்சகம் அப்படிங்கிறதுனாலே விருச்சகம்க்கு வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் மைண்ட் ஜாஸ்தி, சீக்கிரம் போர் அடிச்சிடும். ஸோ மீடியா ஃபீல்டில் நிறைய விருச்சகம் அப்படிங்கிறவங்க இருப்பீங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக தேடிட்டே இருக்கிறது, உங்களுடைய திறமைகளை காட்டிகிட்டே இருக்கிறது. விருச்சகத்துக்குன்னு தனித்திறமை, எனக்குள்ள என்ன திறமை இருக்குது, யாரையும் பார்த்து காப்பி அடிக்காமல் உங்களுக்குள்ள ஒரு யூனிக்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த யூனிக்னஸ் நீங்கள் டிஸ்கவர் பண்ணியிருப்பீங்க, அதுவே உங்களுடைய மூலதனம், அதுவே உங்களுடைய க்ரோத் அப்படிங்கிறத அதை பிடிச்சிக்கிட்டே போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொலாபரேஷன்ஸ்லாம் வரும் விருச்சகத்துக்கு. கொலாபரேஷன்ஸ்லாம் வரப்போ அது என்னென்னு வேர்ட் ஆஃப் மவுத்தாக இல்லாமல் ஒரு டாக்குமெண்ட் பண்ணி பேசிட்டு, ஏன்னா விருச்சகத்துக்கு ஆன் the spot withdraw பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு மனநிலைமை உண்டு. ஏன்னா அப்பப்போ ரொம்ப எமோஷன் ஆயிடுவீங்க. விருச்சகம் லாஜிக்கலாக யோசிக்க மாட்டீங்க. லாஜிக் அண்ட் எமோஷன்ஸ் ரெண்டும் பேலன்ஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 2026 அப்படிங்கிறது க்ரோத் நல்லாயிருக்கும்.
தனுசு ராசிக்காரங்க வந்து மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடியவங்க. ஏன்னா டேலண்ட்ஸ் ரொம்ப அதிகம் தனுசு அப்படின்னு வரப்போ எதை பிக் பண்ணுறது, எதை செய்கிறது எல்லாமே நானே செய்கிறேன், ஒன் மேன் ஆர்மி மாதிரி இயங்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். எதை நோக்கி ஃபோக்கஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் சிதறும். எல்லாத்துலேயுமே ஒரு பாதி தூரம் போன மாதிரி, ஒரு பாதி கிணறு தாண்டின மாதிரி ஃபினான்ஷியல் வைஸ் கொஞ்சம் அப்கிரேடேஷனுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க தனுசு நிறைய பேர் இருப்பீங்க. ப்ரொஃபஷனல் வைஸ் சில பேர்த்துக்கு பயம் இருக்கும். வெளிநாட்டிலலாம் இருக்கவங்களுக்கு வந்து என்னுடைய ஜாப் ஸ்டேபிளாக இருக்குமா இல்லை ஸ்டாக்னன்ட் ஆயிருமா அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே ஒரு மார்ச் 2026லேருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். என்னென்ன எஃபர்ட் போட்டிங்களோ அது குரோத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு. ட்ராவலிங் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்ராட் ட்ராவல் பண்ணணும், ஏகப்பட்ட ட்ராவல். ஃபினான்ஷியல் வைஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அப்கிரேடேஷன் அப்படிங்கிறது ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கையில் பணம் அப்படிங்கிற விஷயம் புழங்க ஆரம்பிக்கும். எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல இது குரு இல்லையா, குரு எல்லாத்துக்கும் உபதேசம் பண்ணும். ஆனால் தனக்குன்னு வரப்போ சில விஷயங்களை கோட்டை விட்டுறீங்க. அப்படிங்கிறப்போ இந்த குரு தன் குடும்பத்தையும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஃபேமிலியில் ஹாப்பினஸ் இருக்குது அப்படின்னாலும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படிங்கிறத வந்து தனுசு கொஞ்சம் கவனிக்கணும். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை குடும்பத்துக்குள்ளே கொண்டு வந்துடணும். ஏன் அப்படின்னா தனுசுல இருக்கவங்களுக்கு பெரும்பாலும் உங்களோட துணையால பிரிவுகளை சந்திக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வந்து சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களால் சரி செஞ்சுக்க முடியும். ஏன்னா டைம் கொஞ்சம் நல்லா இருக்கு. இவ்வளோ நாள் கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் போயிட்டு இருந்தது, இழுபறியாக இருந்திருந்திருக்கலாம். ஆனால் ஒரு அக்டோபர் மாதம் அப்படின்னு வச்சுக்கலாம். அக்டோபர்லேருந்து அந்த விஷயங்கள் பரிசீலனைக்கு வரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வார்த்தைகளில் மிக கவனம். வார்த்தைகளை சிந்திடக்கூடாது. ஏன் அப்படின்னா அக்டோபரோடைய சில விஷயங்கள் சரியாகும் அப்படிங்கிறப்போ திரும்பி அந்த வார்த்தைகள் அங்கே வந்து நின்றக்கூடாது. ஏன்னா தனுசு வந்து லாஜிக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனால் அது எமோஷ்னலாக அந்த பக்கம் எவ்வளோ ஹர்ட் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாது. லைஃப்பில் க்ரோத் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா வரப்போகுது. ஏன்னா ஒரு லாங் டேர்ம் எஃபர்ட் அப்படிங்கிறது தனுசு போட்டிருக்கீங்க. அந்த எஃபர்ட் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.